திட்டமிட்டு இறக்குறாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு சொன்ன உடனேயே அர்ஜுன் மூர்த்தின்னு நினைக்கிறேன், அவர் பிஜேபிக்காரர், அவர் அனுப்பிச்சாங்க. ரஜினியை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி நெருக்கடி கொடுத்தது ஆர்எஸ்எஸ் தான், நெருக்கடி கொடுத்தது பிஜேபி தான். உடனே அவருக்கு துணையாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சக்தின்னு ஒருத்தர் அனுப்புனாங்க. அவர் முழுக்க முழுக்க புடம்போட்டு எடுக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்ற ஒரு ஆளுமை, அவர் அனுப்புனாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் ஆர்எஸ்எஸ் பின்னணியிலே இயங்கக்கூடிய விஜய் அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது, தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பார்கள்.
ஆதவ் அர்ஜுனா இப்போ டெல்லி போறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நான் ஒரு கற்பனையாக சொல்ல முடியாது, யூகமாக சொல்ல முடியாது. எங்கே போகிறாரு, யாரை பார்க்குறாருன்னு பார்த்துட்டு வந்த பிறகு பார்ப்போம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வந்து 4000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. யூபிக்கு வந்து 18,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. திருப்பி திருப்பி அவங்க வந்து பாரபட்சம் காட்டுறாங்க.
இது தெரிஞ்சது தானே, இது ஒன்றும் புதிய செய்தி இல்லையே. தமிழ்நாடு அரசாங்கம் பாஜக அல்லாத ஒரு கட்சியால் நடத்தப்படுகிற அரசாங்கம் என்பதனால் அவர்கள் தொடர்ந்து ஓரவஞ்சனை செய்கிறார்கள், இப்போதும் ஓரவஞ்சனை செய்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது.
தமிழ்நாடு பொறுத்தவரையும் வந்து அரசியல் மயப்பட்ட மாநிலம் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரியான கூட்டங்கள் வந்து கூடுறது, இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கிறது வந்து அதை வந்து மழுங்கடிக்கிறக்கூடிய வேலைகளை வந்து திட்டமிட்டு செய்கிறாங்களோன்ற அந்த அரசியல் மயப்படுத்துறது, இளைஞர்கள் வந்து அரசியல் மயப்படுறதை மழுங்கடிக்கிறது, இந்த மாதிரியான இதை செய்கிறாங்களா?
எதை மழுங்கடிக்கிறாங்க? விஜய் கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து கரூர் பேரவலம் நடந்த நாள் வரையில் அவர் பேசிய பேச்சுக்களை பாருங்கள். ஏதாவது வந்து ஒரு எஜுகேட்டிவ் அப்ரோச்சுங்கிறது அவர்கிட்ட இருக்கா? அவர் பேசக்கூடிய அரசியல் கருத்தியல் சார்ந்த ஒரு அரசியலாக இருக்கிறதா? தொடக்க நாளிலிருந்தே, டேக் ஆஃப் ஆன நாளிலிருந்து திமுக வெறுப்பு, திமுக தலைவருடைய குடும்ப வெறுப்பு, திமுக அரசுக்கு எதிரான வெறுப்பு. இப்போ இது வந்து எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்? வெறுப்பு அரசியலை தான் அவர் வந்து உயர்த்தி பிடிக்கிறார். அந்த வரக்கூடிய மாசை வந்து எந்த நேரமும் உணர்ச்சி வயப்படுத்துறதுலையும் அவங்கள வந்து அப்படியே அந்த உணர்ச்சியிலிருந்து மீளாமல் அதை தக்க வைப்பதிலும் தான் கவனம் செலுத்துறார். அவருடைய உரை வந்து ரொம்ப ப்ரொவகேட்டிவாக இருக்குது, உணர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்குது, ஆத்திரத்தை தூண்டக்கூடியதாக இருக்குது. மேலும் மேலும் அவன் எம்பி குதிக்கிறதுக்கு ஏற்ப அவருடைய கேள்விகள் எல்லாம் அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாம் வைக்கிறார். அவர் என்னைக்காவது அஞ்சலை அம்மாவுடைய தியாகத்தை பற்றி பேசியிருக்கிறாரா? பெருந்தலைவர் காமராஜருடைய அரசியலை பற்றி பேசியிருக்கிறாரா? புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்ற மா மனிதர்கள் என்ன அரசியலை இங்கே முன்வைத்தார்கள் என்பதை பற்றி ஏதாவது ஒரே ஒரு வரி ஒரு நாளாவது ஒரு மேடையிலாவது அவர் பேசியது உண்டா? அது என்ன கருத்தியலா மக்களை தன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை அவர்களை அரசியல் படுத்துவதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறார்? ஆக அவருக்கு கொடுத்த செயல் திட்டத்தை அப்படியே அவர் நடைமுறைப்படுத்துறார். அவர் சொல்லிக் கொடுக்கறத அப்படியே வந்து பேசுறார், எழுதி கொடுக்கறத அப்படியே வந்து பேசுறார். அவர் நல்ல ஒரு ஹீரோ, ஒரு சினி பாப்புலாரிட்டி உள்ள ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு கதாநாயகர். டைரக்டர் சொல்கிறத அப்படியே அவர் சொல்கிற மாதிரி இன்னைக்கு பிஜேபி டைரக்டராக இருந்து இந்த வேலையை செய்கிறாங்க. விஜய் அதை அப்படியே அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். இதை இன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறேன் அல்லது வந்து பிஜேபி மேலே இருக்கிற வன்மத்தில் சொல்கிறேன் இல்லை, இதுதான் 100க்கு 100 உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அப்படின்னா உங்களை போன்றவர்கள் வந்து அதை விட தீவிரமா வந்து இளைஞர்கள் பேச வேண்டிய தேவை வந்து எழுதல.
அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஒன்றும் இழிச்சவாயர்கள் கிடையாது. ஒரு செக்ஷன் இப்படி வந்து அவர் பின்னால் ஓடுதுங்கிறதுனால மொத்த தமிழ்நாடு அவர் பின்னால் போயிடுச்சுன்னா ஒரு அர்த்தம் கிடையாது. இது ஒரு செர்டன் பர்சன்டேஜ் தான். இந்த பர்சன்டேஜுங்கிறது வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வந்து போதுமானதாக இருக்க முடியாது. அவரால் இந்த தேர்தலில் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. டிஎம்கேங்கிற ஒரு கட்சியை அவர் வந்து பலவீனப்படுத்த முடியுமே தவிர ஆட்சி அதிகாரத்தை இவர்களால் கைப்பற்றி விட முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. அடித்து நான் சொல்கிறேன், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், உடன்பட மாட்டார்கள். குறைந்தபட்ச இரக்க உணர்வு கூட இல்லைன்னா என்னங்க? 41 பேர் இறந்துட்டாங்க. சிதம்பரம் கலவரத்தில் காயம்பட்டதை எண்ணியே நான் கதறி கதறி எழுதியிருக்கிறேன். நான் என்னால் அந்த வலியை தாங்க முடியாமல் நான் பல நாள் தூக்கம் இல்லாமல் கிடந்திருக்கிறேன். போய் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த KR Narayanan அவர்களை சந்தித்த பிறகுதான் எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் இவ்வளவு பெரிய அளவில் வந்து ஒரு பாடியை தூக்கிக்கிட்டு போகிறாங்க, அது கண்டும் காணாமல் அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்காரு, பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்படின்னா அவருடைய நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லை அப்படிங்கிறது தானே, ஈவு இரக்கம் இல்லைங்கிறது தானே வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்டவர்களின் கைகளில் இந்த அரசியல் சிக்கினால் என்ன ஆகும்? தமிழ்நாடு என்ன ஆகும்? இதுதான் RSSல கொடுக்குற பயிற்சி. இது RSSல வந்து பிரதமர் மோடி என்ன சொன்னார்? ஒரு கோத்ரா சம்பவம் நடந்தப்ப எப்படி உங்களுக்கு உணர்வு இருந்ததுன்னா, வண்டியில் அடிபட்ட ஒரு நாய் அடிபட்டால் எப்படிமோ அப்போ எப்படி மனசு இருக்குமோ அப்படிதான் இது. இந்த மாதிரி மரத்து போகக்கூடிய உணர்வு கொண்டவர்களாக தான் அவங்க வளர்க்கப்படுறாங்க. இதே ஹேமமாலினி என்ன சொன்னாங்க? கும்பகோணத்தில் இருந்த மகாமகம் ஜெயலலிதா அம்மையார் குளித்த போது 42 பேரும் 44 பேரும் இறந்து போனாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க தானே. அவங்க குடும்பத்தில் ஒன்று நடந்திருந்தால் உங்களுக்கு தெரியும். யாரோ மக்கள், ஏழை எளிய மக்கள் யாரோ சாகிறாங்க, நசுங்கி சாகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அது பெரிய விஷயமே கிடையாது. இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலான்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
டெல்லி அரசு பள்ளிகளில் RSS அமைப்பு குறித்த பாடங்கள் சேர்க்க டெல்லி அரசு.
இது அவங்க எல்லாம் டெல்லியில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க கொண்டு வர போகிறாங்க அவங்க. நீங்கள் இதை அனுமதிச்சா தொடர்ந்து பிஜேபி இப்படி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இந்தியா முழுக்க RSS வரலாறு நம்முடைய பிள்ளைகள்லாம் படிக்கக்கூடிய நிலையை தான் உருவாக்குவாங்க.